Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி அந்த கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு சிறுகதை மீரா ஐயாவும் தோலையாவும் அப்படிங்கிற ஒரு கதை கேட்கலாமா? படித்ததில் பிடித்த கதை மீரா ஐயாவும் தோலையாவும். ஒரு பன்னெண்டு வயது இருக்கும். அம்மாச்சி வீட்டு திண்ணையில் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கறது, பாலமித்ரா படிக்கிறதுன்னு ஓடிக்கிட்டு இருந்த காலம். எதிர்த்த மாதிரி அக்ரஹாரம். மொத வீட்டு கதவுல இருந்து பெரும்பாலும் கோரஸா பிள்ளைங்க படிக்கிற கர்நாடிக் இசை வழிஞ்சு ஓடும். ஒரு பக்கம் முழுக்க வேற உலகம். காலையில எந்திரிச்சு பாவு போட்டு ராட்டை சுத்தி நாள் முழுக்க தறி நெய்யறவங்க, சில்வர் பட்டையில இருந்து வர்ற உலோக வாசனை, சைக்கிள் கேரியர்ல கைத்த கட்டி ரெண்டு பக்கமும் பிளாஸ்டிக் குடத்துல தண்ணி கொண்டு போற பாப்பா ஊரணி மனுஷங்க, அப்பப்ப கடந்து போற கூட படிக்கிற பசங்க, எப்பவும் ஒரு ரெண்டு மூணு பேர் உட்கார்ந்து இருக்கிற அம்மாச்சி வீட்டு திண்ணை. அது ரொம்ப உயிர்ப்பான இடம். அவ்வளவு லேசா அவ்வளவு சந்தோஷமா இருந்த நாட்கள்னா அந்த திண்ண நாட்களை தான் சொல்லணும். இப்பவும் ஏதாவது ஒரு நாள் மட்டும் திரும்ப கிடைக்கிற மாதிரி வரம் ஏதாச்சும் கிடைச்சா ஒரு கையில கொய்யாக்கா, இன்னொரு கையில மேகலாபுரத்து இளவரசன் குதிரையில போய் மரகதமலை உச்சியில இருக்கிற ஒற்றைக்கண் அரக்கன் கையில இருந்து தன்னுடைய அழகான காதலிய மீட்டுக்கிட்டு வர்ற கதை புத்தகம் தின்ன முண்டுல தலையில வச்சுக்கிட்டு எந்த பெரிய கவலையும் இல்லாம படுத்து கிடந்த அந்த நாட்கள்ல ஒன்னதான் நான் கேட்பேன். அப்படி ஒரு நாள் அந்த திண்ணையில தான் மீரா ஐயாவை நான் பார்த்தேன். மீரா ஐயாவை அதுக்கு முன்னாடி ஸ்கூல் கிரவுண்டு கிட்ட, புளிய மரத்து டீ கடையில, அப்புறம் நடராஜா தேட்டர் வாசல்லன்னு அடிக்கடி பார்த்திருக்கேன். இருளாண்டி, அக்பரு, முருகன், அப்புறம் இன்னும் நாலஞ்சு புளிய மரத்து பயலுக எல்லாம் சேர்ந்து மீரா ஐயாவை கோட்டா பண்ணுவாங்க. மீரா ஐயாவோட கைலியெல்லாம் ஒரு தடவை அவுத்து விட்டுட்டாங்க. மீரா ஐயா தலையில எப்பவும் ஒரு அழுக்கு மூட்டை இருக்கும். மீரா ஐயா ஒரு லூசுன்னு சொல்லுவாங்க. மீரா ஐயா நம்மள மாதிரி பயலுகளுக்கு ஒரு வேடிக்கைக்காரன். மீரா ஐயாவை கால் ரூபா கொடுத்து பாட சொன்னா பாடுவாப்ல. சில பேரு எட்டனா கொடுத்து ஆட சொல்லுவாங்க. அப்புறம் பிடிக்காத யாரையாச்சும் மீரா ஐயாவை விட்டு அடிக்க சொல்றதுன்னு பயலுக விளையாடுவாங்க.
மீரா ஐயாவுக்கு எதுக்குமே கோபம் வராது. ஆனா யாராச்சும் அவரை லூசுன்னு சொன்னா மட்டும் ரொம்ப வெறியாகி துரத்த ஆரம்பிச்சிருவாப்ல. அம்மாச்சி வீட்டு திண்ணையில மீரா ஐயா வந்து அசந்து உட்காருவாப்ல. மீரா ஐயா நல்ல உழைப்பாளி. காய் மூட்டை, ரம்பத்தூள் மூட்டை, தோல் மூட்டைன்னு தினமும் அஞ்சாறு மூட்டை தூக்கி இருபத்தஞ்சு ரூபா சம்பாதிக்கிற ஆளு. நாலு அடிக்கு கொஞ்சம் உயரம், வளைஞ்ச ஆனா ரொம்ப உறுதியான காலுங்க. உடம்பெல்லாம் முடி கருகருன்னு இருக்கும். மண்டையோடு தெரியற மாதிரி முகம். முகத்துல பெருசா முடி வளர்ந்து நான் பார்த்ததில்ல. எப்பவும் எண்ணெய் வச்சு வாரின தலைமுடி, நடுவுல மூட்டைய வச்சு வச்சு அழுந்தி போயிருக்கிற குழின்னு சொல்லுவாங்க. மீரா ஐயாவை பார்த்தா அவ்வளவு சீக்கிரம் யாரும் பக்கத்துல போக மாட்டாங்க. ஒரு நாள் எல்லோரையும் போல நானும் லூசு மீரான்னு கத்திட்டு வீட்டுக்குள்ள ஓடிட்டேன். பொதுவா யாராச்சும் அப்படி கத்துனா மீரா ஐயா ரொம்ப டெரர் ஆகி அவங்கள துரத்த ஆரம்பிச்சிருவாரு. ஆனா அன்னைக்கு அவர் எதுவுமே செய்யல. கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தவரு நான் மறுபடியும் கதவு கிட்ட வந்து எட்டி பார்த்தப்ப ரொம்ப மெல்லிசான குரல்ல, சைக்கிள் கடைக்காரர் பேரனா, என்னப்பா நீயும் எல்லா பயலுக மாதிரி பேசுறியேன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு அது ரொம்ப கஷ்டமா போச்சு. லூசுன்னு ரொம்ப இளக்காரமா நம்ம கோட்டா பண்ற ஒரு ஆளு நம்ம மேல இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை வச்சிருந்திருக்காரே, அந்த நம்பிக்கைய குலைச்சிட்டமேன்னு ரொம்ப வலிச்சுது எனக்கு. கத்தியால குத்துனப்ப ஜூலியஸ் சீசர் நண்பன் புரூட்டஸ பார்த்து கேட்டாருல்ல, you two புரூட்டஸ்னு. அவ்வளவு செறிவு மீரா ஐயாவோட அந்த சொற்கள்ல இருந்துச்சு. கால சக்கரம் அப்படியே உருட்டி உருட்டி மனுஷனை அவனோட இறுதி படுக்கையில நோக்கி வளைச்சுக்கிட்டே போகுது. ஆனா மனுஷன் என்னவோ ரிவர்ஸ்ல போற மாதிரி நடந்துக்குவான். தனக்கு மட்டும் சாவே வராதுன்னு மனுஷன் நம்புவான். தன்னோட உடலை மதிக்கிற அளவுல ஒரு கால்வாசி கூட சக மனுஷனோட உடம்ப மதிக்க மாட்டான், யோசிக்கவே மாட்டான். நானும் வளர்ந்து ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நாள் தோலையாவை பார்த்தேன். பக்கத்துல வீடு கட்டி குடி வந்த பாத்திமா அக்காவோட அப்பா தான் தோலையா. அவரு பேரு என்னன்னு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரியல. ஆனா தோலையாங்கிற பேரு அவருக்கு அப்படியே நிலைச்சு போயிடுச்சு. ஆட்டு தோலையெல்லாம் மொத்தமா வாங்கி விக்கிறதுனால அவருக்கு அந்த பேரு. தோலையாவ ஒரு பகலும் இல்லாத ராத்திரியும் இல்லாத சாயங்கால நேரத்துலதான் பார்த்தேன். உடைஞ்ச ஓடுங்களும் தென்னந்தட்டியும் கட்டின வீட்டுக்குள்ள அவுரங்கசீப் மாதிரி அவரு நடுவுல உட்கார்ந்து இருந்தாரு. சுத்தி அவரோட பேரனுங்க, ரெண்டு மகனுங்க, மருமக்கள்னு ஒரு தர்பார் மண்டபம் மாதிரி இருந்துச்சு அந்த இடம். பேர பயலுக குன்னக்குடி மலை மாதிரி இருந்த அவர் மேல ஏறிக்கிட்டு இருக்காங்க. அவர் என்னவோ மலை உச்சியில அடிக்கிற காத்து மாதிரி அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்காரு. பயலுக மேல ஏற சறுக்குன்னு ரொம்ப அந்யோன்யமா முழுசா ஒரு தாத்தாவை தரிசிக்கிற அந்த காட்சி இன்னமும் என் மனசுல இருக்கு.
பிள்ளைங்க அடுத்த நாள் தோல் வாங்குற இடத்த பத்தி அவர்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. கண்டிப்பான ப்ரொஃபசர் கிளாஸ்ல உட்கார்ந்து இருக்கிற காலேஜ் பசங்க மாதிரி அப்பா கிட்ட பவ்யமா உட்கார்ந்து இருக்கிற கல்யாணமான பிள்ளைங்களும் ஒரு வரந்தானே. தோலையா என்னைய நிமிந்து ஒரு தடவை பார்த்துட்டு பெரிய மகனை பார்த்து திரும்பினாரு. கலாக்கா மகன்தான் மூத்தவன் அப்படின்னு சாகுல் அண்ணன் தோலையாக்கு என்னைய அறிமுகம் பண்ண, அட கலாம் அவனா, சின்ன பிள்ளையில பார்த்ததுப்பா, நினப்பில்ல, வாயா உட்காரு என்று வாஞ்சையோடு தன்னோட அருகில என்ன அமர்த்திக்கிட்டாரு. கொஞ்ச நேரத்துல அந்த வாண்டு பயலுக என் மேலையும் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல நெய்ச்சோறும் கத்திரிக்காய் சாம்பாரும் பெரிய பேசின்ல வந்துச்சு. எங்க ஊர பக்கம் இஸ்லாமிய வீடுகள்ல பெண்கள் பரிமாறுற பழக்கம் எல்லாம் இல்ல. நடுவுல சாப்பாட்டை வச்சு அவங்க அவங்க வேணுங்கிறத எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். அப்பதான் தெரு விளக்கு வெளிச்சத்துல நான் மீரா ஐயாவை தோலையா வீட்டு திண்ணையில பார்த்தேன். வழக்கம் போல அவரா மெலுசான குரல்ல பேசிக்கிட்டே ஆடுகளுக்கு ரொம்ப பக்கத்துல உட்கார்ந்திருக்காரு. எல்லோருக்கும் போல இல்லாம மீரா ஐயாவுக்கு தனியா ஒரு தட்டுல தோலையாவோட மனைவி பரிமாறினாங்க. தோலையா எனக்கும் பேர பிள்ளைங்களுக்கும் பரிமாறிக்கிட்டே இடையில இடையில, டேய் மீரா, சாப்பிடுற போது தொண தொணன்னு பேசாத, கீழே சிந்தாத, குழம்ப ஊத்திக்க அப்படின்னு மீரா ஐயா உட்கார்ந்து இருக்கிற பக்கமா திரும்பி ஒரு மாதிரி தேஜஸான கண்களோட அவர் கூட பேசிக்கிட்டே இருந்தாரு. மறுநாள் காலையில அக்பர் கிட்ட கேட்டா தோலையாவும் மீரா ஐயாவும் கூட பிறந்தவங்கன்னு சாதாரணமா சொல்றான். தெருவுல சுத்திக்கிட்டு நம்ம லூசுன்னு சொல்ற மனநிலை சரியில்லாத மனுஷங்களுக்கும் எங்கேயாச்சும் தோலையா மாதிரி கண்கள்ல நேசத்தையும் அன்பையும் காட்டுற ஒரு அண்ணன் இருப்பாங்கிற நெஜம் அந்த ராத்திரியில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படியே நெருப்ப மாதிரி சுடுது. எவ்வளவு கொடுமையான மனுஷங்களை சந்திச்சாலும் மீரா ஐயா மாதிரி மனுஷங்க வாழ்க்கையில ரொம்ப எளிதா கடந்து போறதுக்கு காரணம் தோலையா மாதிரியான அண்ணன்கள் தானே. அது அண்ணனா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், அப்பா, அம்மா, தங்கச்சி, அக்கா, பெரியப்பா, சித்தப்பான்னு நீங்க என்ன பேரு வேணும்னாலும் வச்சுக்கலாம். ஆனா அந்த இதயம் அந்த பறவைகளோட ரெக்கைய தொட்டு பாக்குற மாதிரி மென்மையான மனுஷ அன்புதாங்க கடவுள். அப்பா அம்மாவோட இறப்புக்கு அப்புறமா மீரா ஐயாவை ஒரு குழந்தைய போல தோலையா நேசிச்சிருக்காரு. தோலையா ஒன்னும் பெரிய பணக்காரரு கிடையாது. மழைக்கு ஒழுகிற ஓட்ட வீடு, இடிஞ்ச சுவரு, அடுத்த நாள் சோத்துக்கான இடர்பாடுகள்னு ஒரு கடினமான வாழ்க்கையை வாழ்ற மனுஷன்தான். மனநிலை சரியில்லாத தம்பி அத்தனை வருஷத்துல ஒரு நாளும் சுமையா போகல அவருக்கு. எப்பாடுபட்டாவது தனக்கு கிடைக்கிற சோத்துல நாலஞ்சு பருக்கைய தம்பிக்கும் அள்ளி போடணும்னு கடைசி வரைக்கும் நினைக்கிற மனுஷங்க நிறைய பேர் இருக்கத்தானே செய்யறாங்க.
கடைசியா நான் தோலையாவையும் மீரா ஐயாவையும் அவங்க பேத்தியோட கல்யாணத்துல பார்த்தேன். இஸ்லாமிய திருமணங்கள்ல இருக்கிற மரபையெல்லாம் தாண்டி ஒரு ஊர் திருவிழா மாதிரி இருந்துச்சு அந்த கல்யாணம். பழனிக்கு மாலை போட்டவங்க, அக்ரஹாரத்து ஐயரம்மான்னு கலவியான மனுஷங்க வந்திருந்தாங்க. கல்யாண வேலைகள்ல மும்முரமா இருந்த தோலையா பக்கத்துல போய் ஐயான்னு கூப்பிட்டேன். யாருன்னு பார்க்காமலேயே வாங்கத்தா வாங்க அப்படின்னு சொன்னாரு. பார்த்த உடனே கலாம் அவனா, வாயா அம்மா வள்ளியா? அந்த பெரிய சிரிப்போட என் கைய ரொம்ப நேரம் புடிச்சுக்கிட்டாரு. பேர பிள்ளைகள்ல ஒருத்தனை கூப்பிட்டு, டேய் மூசா குண்டு, அண்ணனை சாப்பிட கூட்டிட்டு போ அப்படின்னு அவன் கையில ஒப்படைச்சிட்டு போனாரு. கூட்டத்தை பார்த்துக்கிட்டே மெதுவா நீளமான ஹால்ல நடந்து போறேன். ரெண்டாவது வரிசை சேர்ல மீரா ஐயா நல்ல பளபளன்னு வெள்ளச்சட்டை, கட்டம் போட்ட புது கைலின்னு சும்மா ஜம்முன்னு வெத்தலைய மென்னுகிட்டு உட்கார்ந்து இருக்காரு. மெதுவா கிட்ட போய் குனிஞ்சி மீரையான்னு கூப்பிட்டேன். நிமிந்து பார்த்தவருக்கு என்ன அடையாளம் தெரியல. அவர் கைய மெதுவா தூக்கி புடிச்சுக்கிட்டு, நான் தாயா சைக்கிள் கடைக்காரு பேரன்னு சொல்லவும் எதுவும் பேசாம சிரிச்சாரு. ஆனா நான் புடிச்சிருந்த அவரோட கைகள் தன்னிச்சையா ஒரு அழுத்தம் கொடுத்துச்சு. மீரா ஐயாவும் தோலையாவும் இப்ப உசுரோட இல்ல. இப்பவும் அந்த அந்யோன்யமான அன்போட ஐயாக்களோட பேர பிள்ளைங்க எல்லாம் அண்ணே அண்ணேன்னு பார்த்தா உசுர விட்டுருவாங்க. பெருசா மூணு மாடி வீடு கட்டி இருக்காங்க. இன்னும் எத்தனை மாடி கட்டுனாலும் அந்த ஒழுகுற வீட்டுல இருந்து தோலையா எல்லார்கிட்டையும் காட்டுன நேசம்தான் சாமி போல இருந்து அந்த குடும்பத்தை காப்பாத்துது. மீரா ஐயாவும் தோலையாவும் சிறுகதை முற்றும். இந்த கதையை எழுதியவர் கை அறிவழகன் அவர்கள். அவர்கள் அவருக்கு நம்ம சேனல் சார்பில் மிகப்பெரிய நன்றிகளும் வாழ்த்துக்களும்.